சார் நான் முஸ்லீமு, நான் கிறிஸ்டியனு, நான் வந்து கம்யூனிஸ்ட், திக திமுக, நாங்கள் வந்து கோயிலுக்கு போக மாட்டோம். அப்படியா? யாரெல்லாம் உங்களுடைய ஃபோன் நம்பரில் இல்லை உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் வண்டி நம்பரில் இல்லை டெய்லி நோட்டில் 85ன்னு எழுதுங்க. 85 85ன்னு எழுதுங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு 21 முறை எழுதுங்கிறேன். ஆமாம் சார், 21 முறை நீங்கள் எழுதுங்க. குறைஞ்சது ஒரு 21 முறை 85 85ன்னு எழுதுங்க. எழுதிட்டு சொல்லுங்க. டெய்லி 85 85 85ன்னு ஒரு நாள். இது மாதிரி ஒரு 100 நாளைக்கு எழுதுங்க சார். ஒரு மண்டலம் 3 மாதத்துக்கு எழுதுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கிறேன். பார்த்துட்டு சொல்லுங்க. இது முஸ்லீமு கிறிஸ்டின்னு கோயிலுக்கு போகாதவங்க. சார் நான் வந்து முஸ்லீமு, ஆனால் நான் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன், ஆனால் நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறேன் அப்படிம்பாங்க. என்கிட்ட கிட்டத்தட்ட முஸ்லீம் கிளைண்ட்டு கிட்டத்தட்ட 100 கிளைண்ட் இருக்காங்க என்கிட்ட. என்னோட கிளைண்ட்டுகள் 100 பேர் இருக்காங்க முஸ்லீம், என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க. ஏன் இது உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த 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 பணம் இல்லை, கடன் இல்லை, நிறைய பிஸ்னஸ் பண்ணி நான் தோத்துட்டேன், நிறைய இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் தர்காவில் போய் சாமி தரிசனம் தொழுதுட்டு வெளில வர்றப்ப தயிர் சாதம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. ஆ சார், எல்லாரும் பிரியாணிலாம் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க தொழுதுட்டு வர்றப்ப, ஏன் தயிர் சாதம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்க சொல்கிறீங்க? வாங்கி கொடுத்து பாருங்க சார். ஒரு 3 வெள்ளிக்கிழமை மசூதிக்கு போவீங்க, தொழுவீங்க, வர்றப்ப தயிர் சாதம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்கிறேன். தொழுது முடிச்சுட்டு வெளில வரப்ப யாராவது வயசானவங்க இருந்தாலும் சரி, இல்லை தொழுதுட்டு ப்ரே பண்ணிட்டு வர்றவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் சரிங்க. அது ஏன் சார் தயிர் சாதமும் தண்ணி பாட்டில் சொல்றீங்க? ஏன் பிரியாணி வாங்கி கொடுக்கக்கூடாதா? பிரியாணி வாங்கி கொடுக்கலாம், பணம் வராது. பணம் வரணும்னா தயிர் சாதமும் தண்ணி பாட்டிலும் வாங்கி கொடுங்க. தயிர் சாதம் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தா வந்துருமா? வரலன்னா கேளுங்க, கமெண்ட்ல தெரிவிங்க. ஒரு மாதம் செஞ்சுட்டு செய்யக்கூடாது, ஒரு வாரம் செஞ்சுட்டு செய்யக்கூடாது, குறைஞ்சது ஒரு 3 மாதம் செய்யணும். ஏன் தயிர் சாதம் வாங்கி கொடுக்குறோம்? தயிர் எங்கேருந்து வருது? பால். பால் எங்கேருந்து வருது? மாடு. மாடு எங்கேருந்து இருக்கு? கோமாதா. கோனா யாரு? 3030 தேவர்கள், 30 கோடி தேவர்கள். இப்போ பசு ஒரு வீட்டுக்கு வந்துச்சுன்னா லட்சுமி வந்த மாதிரி. இப்போ லட்சுமி வந்தால் உங்களுக்கு என்ன வரும்? இதெல்லாம் ஒரு இயற்கையான பரிகாரம் நாங்கள் சொல்கிறோம்.